மயிலாடுதுறை மாவட்ட தமிழக தனியார் பள்ளி முன்னேற்ற சங்கம் அரையாண்டு விடுமுறையில் பள்ளி தாளாளர்களுக்கு ஒரு சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செய்திருந்தது. அந்த பயணம் உலகத்திலேயே இரண்டாவது சிறந்த விண்வெளி நிலையமாக கருதப்படும் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி நிலையம் செல்வதென ஏற்பாடாகியது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாள் இரவு பதினோரு மணிக்கு மயிலாடுதுறையிலிருந்து டெம்போ டிராவலர் வாகனத்தில் சுற்றுலா பயணம் தொடங்கியது. அங்கிருந்து சீர்காழி, சிதம்பரம், பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு கடந்து விடிகாலை சூலூர்பேட்டை சென்றடைந்தோம். அங்கு முன்பே ஏற்பாடு செய்திருந்த தங்கும் விடுதியில் குளியல் முடித்து புத்துணர்வோடு அருகே இருந்த உணவு சிற்றுண்டியில் காலை உணவு முடித்து ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி நிலையம் செல்வதென முடிவு செய்தோம். ஆனால் அங்கு மதியத்திற்கு மேல்தான் அனுமதி என்று கூறிவிட்டதால் சூலூர்பேட்டையில் மகா சக்தி பொருந்திய புகழ்பெற்ற தெய்வமாக கூறப்படும் ஸ்ரீ செங்காலம்மா பரமேஸ்வரம் பரமேஸ்வரி ஆலயம் செல்வதென முடிவெடுத்து ஆலயம் சென்றோம். அற்புதமான ஆலயம். போயிருந்தோர் அனைவரும் வியக்கும் அளவுக்கு பூக்களால் தெய்வம் மட்டுமல்ல ஆலயமே அழகாக நேர்த்தியாக சிந்தை கவரும் வகையில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இப்படி ஒரு ஆலயத்தை பார்த்த முதல் அனுபவமாக அனைவருக்கும் இருந்தது. அந்த ஆலயம் பற்றி சில தகவல்கள். ஸ்ரீ செங்காலம்மா பரமேஸ்வரி ஆந்திர பிரதேச மாநிலம் திருப்பதி மாவட்டம் சூலூர்பேட்டையில் உள்ள காலங்கி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள பழமையான ஆலயமாகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன் சிலை மணலில் புதைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டதாம். இதை ஒரு மேய்ப்பர் கிராம மக்கள் கிராம மக்களிடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவர்களால் சிலையை மணலில் இருந்து வெளியே எடுக்க முடியவில்லை. அது பாதி வெளியே தெரிந்த நிலையில் இருந்தது. அடுத்த நாள் காலை கிராம மக்கள் வந்து பார்த்தபோது அந்த சிலை தெற்கு நோக்கி நின்றிருப்பதை கண்டனர். இந்த காரணத்தினாலேயே செங்காலம்மனை தேவி தட்சிணகாளி என்று அழைக்கப்படுகிறார். கிராம மக்கள் அம்மனுக்காக ஒரு சிறிய கோயிலை கட்டினார். கோயிலுக்கு கதவுகள் செய்வதற்காக மரக்கட்டைகளை கொண்டு வந்தனர். அப்போது அம்மன் கிராம பெரியவர்களின் கனவில் தோன்றி மக்கள் நாள் முழுவதும் தரிசனம் செய்வதற்காக கதவுகள் வைக்க வேண்டாம் என்று கூறினார். பின்னர் அவர்கள் அந்த மரக்கட்டைகளை கோயிலுக்கு பின்னால் வைத்தனர். அந்த மரக்கட்டைகள் படிப்படியாக வளர்ந்து ஒரு பெரிய மரமாக மாறியது என்பது ஐதீகம். ஸ்ரீ செங்காலம்மா கோயிலின் தலவிருட்சம் செங்காலி மரமாகும். இது கோயிலின் வளாகத்திலேயே அமைந்துள்ளது. தலவிருட்சம் நூற்றாண்டுகளை கண்ட விருட்சம் என குறிப்பிடப்படுகிறது. மேலும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சமாக கருதப்படுகிறது. இது செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம் போன்ற பலன்களை தரும் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் ஏழு முறை ஆண்டு ஏழு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரம்மோற்சவம் நடத்தப்படுகிறது. பலிஜா சமூகத்தை சேர்ந்த பூசாரி பூஜைகளையும் மற்ற சடங்குகளையும் செய்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சண்டியாகம் மற்றும் கலாசாபிஷேகம் செய்யப்படுகிறது.
பூஜைகள் பூக்கள் மற்றும் பழங்களை கொண்டு மட்டுமே செய்யப்படுகின்றன. காணிக்கைகள் ஸ்ரீ செங்காலம்மா கோயில் செயல் அலுவலரால் சேகரிக்கப்பட்டு வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பெறப்பட்ட காணிக்கைகளுக்கு ரசீதுகள் வழங்கப்படுகின்றன. தெய்வீக அனுபவத்தோடு ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு பயணித்தோம். வழியில் பறவைகளின் சரணாலயமாக விளங்கும் பிரம்மாண்டமான புலிகாட் ஏரியின் நடுவில் செல்லும் சாலையில் ஏரியை ரசித்தவாறு விண்வெளி நிலையம் அமைந்துள்ள ஸ்ரீஹரிகோட்டா தீவு நோக்கி சென்றோம். வழியில் புலிகாட் பறவைகள் சரணாலயத்தின் சுற்றுச்சூழல் கல்வி மையம் இருந்தது. அதற்குள் சென்றோம். அதன் அலுவலர்களில் ஒருவர் பறவைகள் சரணாலயத்தில் இடம்பெயர்தலில் வந்து செல்லும் பறவைகளின் அட்டகாசமான அழகுகளை ஒளிபரப்பி மகிழ்வித்தார். அதனைத் தொடர்ந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் இருந்த விண்வெளி மையத்தை நோக்கி புலிகாட் ஏரி நடுவில் செல்லும் பதினான்கு கிலோமீட்டர் சாலையில் விரைவாக பயணத்தை தொடர்ந்தோம். இது இந்தியாவின் இரண்டாவது பெரிய உப்பங்கழி ஏரியாகும். மேலும் ஸ்ரீஹரிகோட்டா தீவு ஏரியை வங்காள விரிகுடாவிலிருந்து பிரிக்கிறது. இது எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவை அதாவது அந்த ஏரி கொண்டுள்ளது. பிரம்மாண்டமான ஏரியின் அழகை ரசித்தவாறே ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளி நிலையத்தை அடைந்தோம். சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் நுழைவு பகுதி எல்லோரையும் கவரவே வீடியோ போட்டோக்களை எடு எடுத்துக்கொண்டோம். அதன் பிறகு ஏற்கனவே நாங்கள் விண்வெளி மையத்திற்கு அனுப்பிய ஆதார் அட்டைகளை எங்களோடு பரிசோதித்து அனைவரது செல்போன்களையும் வாங்கி வைத்து கொண்டு உள்ளே அனுப்பினர். அங்கிருந்து சுகாதாரம் மிகுந்த உணவு விடுதியில் தரமான மதிய உணவினை முடித்தோம். அதனைத் தொடர்ந்து மீண்டும் அங்கிருந்து பாதுகாப்பு படையினர் பரிசோதனை செய்து விண்வெளி மையத்திற்கு சொந்தமான பேருந்தில் அனைவரையும் ஏற்றி அழைத்து சென்றனர். விண்கல ஏவுதல்களை பார்க்கும் வசதி கொண்ட லான்ச் வியூ கேலரி உள்ளது. அந்த கேலரிக்கு அழைத்து சென்று அங்கு அமர வைத்து தொழில்நுட்ப அலுவலர் இஸ்மாயில் பாட்சா விண்கல ஏவுதல்களை கண்காணிக்கும் நிகழ்வுகள் குறித்து விளக்கி கூறினார். பின்னர் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் இடத்திற்கு அழைத்து சென்று பார்வைப்படுத்தினார். இனிய தொ இதனைத் தொடர்ந்து முதலாவது ராக்கெட் ஏவுதளம் அழைத்து சென்று அனைவரையும் எழுபத்தி ரெண்டு மீட்டர் உயரமுள்ள ஏவுதளத்தின் உச்சிக்கு அங்குள்ள லிஃப்ட் மூலம் அழைத்து செல்லப்பட்டும் தொடர்ந்து உற்சாகமுடன் ஓரிடத்தில் என்ன என்னென்ன நிகழ்வுகள் என்பதை ஆர்வமுடன் விவரித்து கொண்டு வந்தார் இஸ்மாயில் பாட்சா. அதனை அடுத்து ஐநூற்று எழுபத்தி ஆறு ரேடார்கள் அமைந்துள்ள இடம், அதனைத் தொடர்ந்து மழை, புயல் போன்ற வானிலை மாற்றங்களை கண்காணித்து தகவல் தரும் மையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கேயும் தொழில்நுட்ப அலுவலர் இஸ்மாயில் பாட்சா மாலை நேரம் ஆகிவிட்ட போதும் உற்சாகம் குறையாமல் புன்னகையோடு விளக்கி சொல்லிக் கொண்டிருந்தார்.
அத்துடன் நிறைவடைந்து விண்வெளி மையத்தின் உணவு விடுதியில் தேநீர் அருந்தி கடைசி வரை உற்சாகம் புன்னகை தவழ்ந்தவாறே அங்குள்ள நுட்பங்களை செயல்பாடுகளை விவரித்து வந்த தொழில்நுட்ப அலுவலர் இஸ்மாயில் பாட்சாவுடன் குரூப் ஃபோட்டோ எடுத்து விடைபெற்றோம். நிறைவாக விண்வெளி மைய குடியிருப்பு பகுதியில் உள்ள அம்மன் ஆலயத்தில் தெய்வங்களின் வழிபாடு முடித்து புறப்பட்டோம். பின்னர் சூலூர்பேட்டை தங்கும் விடுதிக்கு வந்து காலி செய்துவிட்டு இரவு நெட் சிற்றுண்டியை முடித்து கொண்டு பயணித்து மூன்றாம் தேதி விடிய விடிய வந்து சேர்ந்தோம். ஸ்ரீஹரிகோட்டா பற்றி சுருக்கமாக பார்த்து விடுவோம். இஸ்ரோவின் விண்வெளி ஆராய்ச்சி மையம் இந்திய திருநாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ளது. அதில் மிக முக்கியமானது ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆராய்ச்சி மையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக செயற்கைக்கோள் ஏவுவதற்கான ஏவுதளமாக ஸ்ரீஹரிகோட்டா தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஸ்ரீஹரிகோட்டா ஐம்பது கிலோமீட்டர் கடற்கரையுடன் சுமார் நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஏக்கர் பரப்பளவை கொண்ட தீவாக உள்ளது. ஸ்ரீஹரிகோட்டா பூமத்திய ரேகைக்கு அருகாமையில் இருப்பதால் இது பூமியின் சுழற்சியிலிருந்து கூடுதல் மையவிலக்கு விசையை வழங்கும். மேலும் பூமி ஒரு மணி நேரத்திற்கு எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருகிறது. மேற்கு திசையிலிருந்து கிழக்கு நோக்கி பூமி சுழல்கிறது. ராக்கெட்டும் பூமி சுழலும் திசையில் கிழக்கு நோக்கி ஏவப்பட்டால் பூமியின் சுழற்சி வேகத்தால் ராக்கெட்டின் இயக்கத்துக்கும் கூடுதல் வேகம் கிடைக்கும். மற்றொரு பெரிய நன்மை என்னவென்றால் ஸ்ரீஹரிகோட்டா வங்காள விரிகுடா கடற்கரையில் ஒரு தடுப்பு தீவு மற்றும் கடலுக்கு அருகில் உள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்ட ராக்கெட்டுகள் கிழக்கு நோக்கி பறந்து கடலுக்கு மேலே உயரும். ஒரு ராக்கெட்டின் பணி முடிந்ததும் அதன் தேவைப்படாத பகுதிகள் முன்னரே தீர்மானிக்கப்பட்டு விடுவிப்பதன் மூலம் கடலில் விழும். எதிர்பாராத விதமாக ராக்கெட் ஏவப்பட்ட பிறகு ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் ராக்கெட்டும் அதன் ஸ்கிராப்புகளும் கடலில் விழும் மட்டுமே விழும். மேலும் சில நேரங்களில் ஒரு பெரிய பேரழிவை தவிர்ப்பதற்காக ஒரு அழிவு கட்டளை கொடுக்கப்படுகிறது. கடலுக்கு மேல் செல்லும் ராக்கெட் சிதைவுக்கு பிறகு அதன் ஸ்கிராப்புகளும் தண்ணீரில் விழுந்துவிடும். ஆகையால் உயிர் அல்லது உடைமைக்கு எந்தவித சேதமுமின்றி தவிர்க்க உதவும். இதுபோன்ற காரணங்களால் ஸ்ரீஹரிகோட்டா சிறப்பான ஏவுதளமாக உள்ளது. அமெரிக்காவில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திற்கு அடுத்தபடியாக ஸ்ரீஹரிகோட்டா தான் உலகின் இரண்டாவது சிறந்த விண்வெளி நிலையம் என குறிப்பிடப்படுகிறது. சுற்றுலா ஆர்வலர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய பகுதி ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி நிலையம். இந்த பயணத்தில் திருவாரூர் ஆக்ஸ்போர்ட் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி, கிளியனூர் மாண்டிசோரி நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி, குத்தாலம் பிஸ்மி நர்சரி பிரைமரி பள்ளி, கோணையாம்பட்டினம் கல்யாணராஜா நர்சரி பிரைமரி பள்ளி, கடவாசல் பிரின்ஸ் நர்சரி பிரைமரி பள்ளி, முதலைமேடு ஜீனியஸ் நர்சரி பிரைமரி பள்ளி தாளாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பங்கேற்றனர். நிறைவான அழகான சுற்றுப்பயணமாக அனைவருக்கும் அமைந்தது. உங்களுக்கும் தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.